இந்த ரபீஉல் அவ்வல் மாதத்திலே மீலாது விழாக்கள், சீரத்துன் நபி இரண்டு இருக்கிறது. ஒன்று மீலாது விழா, இரண்டாவது சீரத்துன் நபி. மீலாது விழா யார் கொண்டாடினாலும் அவர்களுக்கு நன்மையும் கிடையாது. ஆனால் சீரத்துன் நபி யார் பற்றி பிடிக்கிறார்களோ அவர்கள் நன்மையை பெறுவார், அவர் சொர்க்கத்திற்கு செல்வார். அன்பானவர்களே, மீலாது நபியை, மீலாது நபி என்றால், மீலாது என்றால் பிறந்தது. அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிறந்த நாளை யார் கொண்டாடுகிறார்களோ அது யார் உண்டாலும் கொண்டாடலாம். காஃபிரும் கொண்டாடுகிறார்கள், முஷ்ரிக்கீன்களும் கொண்டாடுகிறார்கள், முஸ்லிம்களும் கொண்டாடுகிறார்கள். எந்த அளவுக்கு என்றால் அபூ லஹப் இருக்காங்கல்ல, யாருங்க? ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பெரிய தந்தை. என்னுடைய சகோதரனுக்கு முகம்மது பிறந்து விட்டார் என்ற செய்தி கேட்ட உடனே அவர் என்ன செய்தார் தெரியுமா? என்னுடைய சகோதரனுடைய மகனுக்கு முகம்மது பிறந்து விட்டாரா? யார் வந்து சொன்னார்களோ அந்த அடிமையை பார்த்து சொன்னார்கள், உனக்கு விடுதலை, விடுதலை, விடுதலை என்று. அவ்வளவு சந்தோஷம், அவ்வளவு மகிழ்ச்சி. ஆனால் கலிமா சொல்ல இஸ்லாத்துல ஏத்துக்கல. அவரை பார்த்து அல்லாஹ் சொல்றான், தப்பத் யதா அபி லஹப், அபூ லஹபுடைய இரண்டு கரங்கள் நாசமாகட்டும், அவன் அழிந்து போகட்டும். ஏன் என்றால் இஸ்லாத்துக்கு எதிராக செயல்பட்டான். ஆனால் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிறந்த நாளை கொண்டாடினார். அவர் மட்டும் கொண்டாடல சகோதரர்களே, அறிஞர் அண்ணா கொண்டாடினார், எம்ஜிஆர் கொண்டாடினார்கள், ஜெயலலிதா கொண்டாடினாங்க. இது போன்ற பட்டியல் நீண்டு கொண்டே போகிறது இல்லையா? ஆனால் அன்பானவர்களே, மீலாது விழாவை யார் வேணாலும் கொண்டாடலாம். ஆனால் சீரத்து நபி இருக்குல்ல, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லுடைய வரலாறு, நபி ஸல்லல்லாஹுடைய ரோல் மாடல் யார் பின்பற்றுகிறார்களோ அவர்கள் தான் நன்மை அடைவார்கள், அவர்கள் தான் சொர்க்கத்துக்கு செல்வார்கள். السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله حمدا حمدا، وشكر الله شكرا شكرا، والصلاة والسلام على رسوله الكريم، أما بعد. فقد قال الله تبارك وتعالى في القرآن المجيد والفرقان الحميد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم.
لقد كان لكم في رسول الله أسوة حسنة لمن كان يرجو الله واليوم الآخر وذكر الله كثيرا. صدق الله العظيم. قال رسول الله صلى الله عليه وسلم: اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. صدق رسول الله صلى الله عليه وسلم. அளவற்ற அருளானும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய எல்லாம் வல்ல அல்லாஹ்வுக்கே அனைத்து புகழும். சலாத்தும் சலாமும் எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களின் குடும்பத்தார், சத்திய சஹாபாக்கள், தாபீன்கள், தபா தாபீன்கள், அனைத்து முஸ்லிம்களின் மீதும், குறிப்பாக நம் அனைவரின் மீது உண்டாகட்டுமாக. கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் திருமறை குர்ஆனிலே அஹ்ஸாப் என்று சொல்லக்கூடிய அத்தியாயத்திலே 21வது வசனத்திலே சொல்கிறான், லகத் கான லக்கும் ஃபீ ரசூலில்லாஹி உஸ்வத்துன் ஹஸனா. அதாவது அல்லாஹ்வையும் இறுதி நாளையும், அல்லாஹ்வையும் இறுதி நாளையும் நம்பி அல்லாஹ்வை அதிகமாக திக்ர் செய்வோர் உங்களுக்கு அல்லாஹ்வின் தூதர் முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தான் முன்மாதிரி, ரோல் மாடல் என்று அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான். எனவே அன்பானவர்களே, நம்முடைய பிறப்பிலிருந்து இறப்பு வரை நாம் எந்த மசாயில்களை சந்தித்தாலும், எந்த பிரச்சனைகளை சந்தித்தாலும், நம்முடைய வாழ்க்கையில எந்த துறையை சந்தித்தாலும் அல்லாஹ்வின் தூதர் முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தான் ரோல் மாடல், ரோல் மாடல். உலகத்திலே வேறு யாரும் கிடையாது. இந்த உலகத்திலே ஒரு மனிதன் எப்படி வாழ வேண்டும், எப்படி இருக்க வேண்டும், எதன்படி அமல் செய்ய வேண்டும், எதன்படி அமல் செய்யக்கூடாது, வியாபாரம் எப்படி செய்ய வேண்டும், வியாபாரம் எப்படி செய்யக்கூடாது, ஒரு முஸ்லிம் எப்படி வாழ வேண்டும், ஒரு முஸ்லிம் எப்படி வாழக்கூடாது, இது போன்ற அனைத்து விஷயத்தையும் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு அழகாக அழகாக சொல்லிவிட்டு சென்று விட்டிருக்கிறார்கள்.
எனவே அன்பானவர்களே, நம்முடைய வாழ்க்கையில எந்த ரோலாக இருந்தாலும் அல்லாஹ்வின் தூதர் அவர்களை தான் முன்மாதிரியாக நாம் வைக்க வேண்டும். அன்பானவர்களை, மேலும் பாருங்க, எந்த அளவுக்கு என்று சொன்னால், அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா திருமறை குர்ஆனிலே அஹஸாப் என்று சொல்லக்கூடிய அத்தியாயத்தில் அறிவிக்கிறான், இன்னல்லாஹ வ மலாயிகத்தஹு யுஸல்லூன அலன் நபி யா அய்யுஹல்லதீன ஆமனு ஸல்லு அலைஹி வஸல்லிமு தஸ்லீமா. நிச்சயமாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மீது ஸலவாத்து சொல்கிறான். வ மலாயிகா, வானவர்கள் ஸலவாத்து சொல்கிறார்கள். யா அய்யுஹல்லதீன ஆமனு, ஓ முஸ்லிம்களே நீங்களும் ஸலவாத்து சொல்லுங்கள் என்று அல்லாஹ்வுடைய உத்தரவாக இருக்கிறது. அன்பானவர்களே, இந்த இடத்திலே சொல்லக்கூடிய விடயம் என்ன தெரியுமா? இன்னா அரபியுடைய இலக்கணத்திலே இசல்லூனா இந்த இரண்டு வாசகத்தை எதற்காக பயன்படுத்துவார்கள் என்றால், அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அல்லாஹ்வின் தூதர் மீது அருள் பொழிகிறானே, ஸலவாத்து சொல்கிறானே, எப்பொழுதும் எந்த நேரமும் எந்த காலமும் சதா நேரமும் அல்லாஹ்வின் தூதர் மீது அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஸலவாத் சொல்லிக் கொண்டே இருக்கிறான். ஸலவாத் என்று சொன்னால் அருள் பொழிந்து கொண்டே இருக்கிறான். இது எப்படிப்பட்ட சிறப்பு தெரியுமா? ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ் படைத்தான், வானவர்களை அழைத்தான், சுஜூத் செய்ய சொன்னான், சுஜூத் செய்தார்கள், வந்தார்கள், சுஜூத் செய்தார்கள், அந்த கட்டளை அதோடு முடிந்து விட்டது. ஆனால் இந்த ஸலவாத் இருக்கிறதே, அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், இஸல்லூனா இஸல்லூனா, அவர்கள் மீது ஸலவாத்து சொல்லுங்கள், நானும் ஸலவாத்து சொல்கிறேன், நானும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அருள் பொழிகிறேன், நீங்களும் ஸலவாத்து சொல்லுங்கள் என்று அல்லாஹ்வுடைய உத்தரவாக இருக்கிறது. ஆனால் இந்த ஸலவாத்து இருக்கிறதே, இந்த அதாவது இந்த அருள்மழை பொழியப்படுகின்றது 24 மணி நேரமும் சதா நேரமும் எல்லா நேரமும் எல்லா காலமும் அல்லாஹ் சொல்லிக் கொண்டிருக்கிறான். எப்படிப்பட்ட பாக்கியம் பாருங்க, எப்படிப்பட்ட ஒரு சிறப்பை பாருங்க. இந்த சிறப்பை அல்லாஹ் உலகத்துல வேறு யாருக்கும் தந்து கிடையாது. அப்படிப்பட்ட சிறப்பை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நபி அவர்களுக்கு தந்தான். அன்பானவர்களை, மேலும் பாருங்க, எந்த அளவுக்கு என்று சொன்னால், அல்லாஹ்வின் தூதர் சொல்றாங்க, கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் லா ஸலாத லிமன் லம் யுஸல்லி அலன் நபி, லா ஸலாத லிமன் லம் யுஸல்லி அலன் நபி.
அதாவது நாம் தொழுகிறோம், நம்முடைய தொழுகையிலே நாம் சலவாத் சொல்லாவிட்டால், அந்த தொழுகையிலே சலவாத் இல்லாவிட்டால், அல்லாஹ்வின் தூதர் மீது சலவாத் இல்லாவிட்டால் அந்த தொழுகை கூடாது என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு எடுத்து காட்டுறாங்க. எனவே அன்பானவர்களே, நம்முடைய தொழுகையிலே நாம் எல்லா தொழுகையிலும் சலவாத் ஓதிக்கொண்டு தான் இருக்க வேண்டும். அது ஓதுவது நம் மீது கடமையாக கட்டாயமாக இருக்கிறது. அதே போல் அன்பானவர் மேலும் பாருங்க எந்த அளவுக்கு என்று சொன்னால், கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குல்லு துஆஇன் மஹஜூபுன் ஹத்தா யுஸல்லா அலன் நபி. நாம் அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை செய்கிறோம், அல்லாஹ்விடத்திலே துஆ கேட்கிறோம், அல்லாஹ்விடத்திலே வேண்டுகிறோம், இறைவா என்னுடைய கோரிக்கை ஏற்றுக்கொள்வாயாக, யா அல்லாஹ் என்னுடைய விஷயத்தை ஏற்றுக்கொள்வாயாக என்று அல்லாஹ்விடத்தில் பிரார்த்தனை செய்கிறோம் இல்லையா? அந்த பிரார்த்தனை அங்கீகரிக்கப்பட வேண்டும், அந்த பிரார்த்தனை ஏற்றுக்கொள்ளப்பட வேண்டும் என்றால் அல்லாஹ்வின் தூதர் சொல்றாங்க, என் மீது ஸலவாத்து சொல்லுங்கள், என் மீது ஸலவாத்து சொல்லுங்கள். என் மீது ஸலவாத்து சொன்னால் உம்முடைய துவாக்கள் இருக்கிறதே அது அல்லாஹ்விடத்தில் ஏற்கப்படும், அங்கீகரிக்கப்படும், கபூல் செய்யப்படும் என்று சொன்னார்கள். எனவே அன்பானவர்களை, இதை கண்டிப்பாக நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும். அன்பானவர்கள், மேலும் பாருங்க, நாம் ஒவ்வொரு பாங்கிற்கு பிறகு அதான் சொல்றாங்கல்ல, அதான் பாங்கு சொல்றாங்கல்ல, அந்த பாங்கு சொல்லப்பட்ட பிறகு யார் இரண்டு துவாக்கள் கேட்பாரோ அவர் மீது சொர்க்கம் கடமை, கடமை, கடமை. அந்த இரண்டு துவா என்ன? மகாமே வசீலா, மகாமே மஹ்மூத். இந்த இரண்டு துவாக்களை யார் கேட்பார்களோ அவர்கள் மீது சொர்க்கம் கடமை, கட்டாயம் என்று அல்லாஹ்வை சொல்றாங்க. மகாம வசீலா என்றால் என்ன? சொர்க்கத்திலே உயர்ந்த பதவி, உயர்ந்த பதவி. அது ஒருவருக்கு மட்டும் தான் கிடைக்கும். அது யார் என்றால் அது தான் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மட்டும் தான் கிடைக்கும். இரண்டாவது என்ன? மகாமே மஹ்மூத். மகாமே மஹ்மூத் என்ற அந்தஸ்து இருக்கிறது. இந்த அந்தஸ்தையும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நபி அவர்களுக்கு மட்டும் தான் தருவான், நபி அவர்களுக்கு மட்டும் தான் தருவான். ஏன் தெரியுமா அன்பானவர்களே? இந்த துவாவை யார் கேட்பார்களோ, யார் அல்லாஹ்விடத்தில் பிரார்த்தனை போய் கேட்பார்களோ, இது எப்ப கேட்கிறோம் தெரியுமா? பாங்கு சொல்றாங்கல்ல, பாங்கு சொல்லப்பட்ட பிறகு ஓதும் துவா என்ன? அல்லாஹும்ம ரப்ப ஹாதி தாவதி தாம்மா.
வஸ்ஸலாத்தில் காயிமா ஆதி முஹம்மதனில் வஸீலத வல் ஃபதீலா வபஅஸஹு மகாமம் மஹ்மூதா அல்லதி வஅத்த ஹுல்லத் லஹு ஷஃபாத் யௌமல் கியாமா. யார் பாங்கு சொல்லப்பட்ட பிறகு இந்த துவாவை கேட்பார்களோ, இந்த துவாவில ரெண்டு துவா நபி அவர்களுக்காக கேட்கிறோம். ஒன்று என்ன? இறைவா, மகாமே வசீலா, மகாமே மஹமூத் என்ற இரண்டு உயர்ந்த பதவி இருக்கிறது, அல்லாஹ்வின் தூதருக்கு தருவாயாக என்று நாம் அல்லாஹ்விடத்தில் கேட்கிறோம். இதை யார் கேட்பார்களோ அவர்களை பார்த்து அல்லாஹ்வின் தூதர் சொல்றாங்க, ஹல்லத் லஹு ஷஃபாத் யௌமல் கியாமா, அவருக்கு பரிந்துரை செய்வது, யார் எனக்காக துவா கேட்பார்களோ அவருக்காக பரிந்துரை செய்வது என் மீது கடமை, என் மீது கட்டாயம், என் மீது வாஜிப் என்கிறார்கள். நம்ம பாங்க சரியா கேட்கறது இல்லை. பாங்கு சொன்னா பேசிட்டு இருக்கோம், பாங்கு சொன்ன மற்ற வேலையில் இருக்கோம். பாங்கு சொல்லப்பட்ட பிறகு இந்த துவாவை யார் கேட்பார்களோ சொர்க்கம் கட்டாயம் கடமை என்று சொன்னால், அன்பானவர்களே, இந்த துவாவை நாம் எப்படி கேட்க வேண்டும் என்பதை யோசித்து பாருங்க. எனவே அன்பானவர்களே, இந்த விஷயத்திலே கண்டிப்பாக கவனமாக இருக்க வேண்டும். அதே போல் அன்பானவர் மேலும் பாருங்க, எந்த அளவுக்கு என்று சொன்னால், அப்துல்லா இப்னு மசூத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மஸ்ஜித் நபவியில வந்து தொழுறாங்க. அந்த சமயத்தில் அல்லாஹ்வின் தூதர் அவர்களும் அபூபக்கர் சித்திக், உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர் 2-3 பேர் உட்கார்ந்து பேசிட்டு இருக்காங்க, உரையாடி கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் தொழுது, அதாவது இப்னு மசூத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தொழுகை முடித்த பிறகு அல்லாஹ்வை புகழ்கிறார்கள். தன்னுடைய சக்திக்கு ஏற்றவாறு அல்லாஹ்வை புகழ்கிறார்கள். அதற்கு பிறகு ஸலவாத்து சொல்றாங்க. மூன்றாவது முறையாக துவா கேட்கிறாங்க, பிரார்த்தனை செய்யறாங்க. இதை பக்கத்திலிருந்து அல்லாஹ்வின் தூதர் பார்த்துட்டே இருக்காங்க. அவர்களை பார்த்து சொன்னார்கள், இப்னு மசூத், சல் தோதா சல் தோதா, நீ கரெக்டா துவா கேட்கறீங்க, அப்படியே கேளுங்க, அப்படியே கேளுங்க, உங்க துவா ஏற்றுக்கொள்ளப்படும், உங்க துவா கபூல் ஆகும். எவ்வளவு அழகான விஷயம் பாருங்க. ஒரு மனுஷன் துவா கேட்கிறான். துவா கேட்கும் போது முதலில் அல்லாஹ்வை புகழ வேண்டும், அல்லாஹ்வை புகழ வேண்டும். இரண்டாவது ஸலவாத்து சொல்ல வேண்டும். மூன்றாவது நம்முடைய கோரிக்கை வைக்க வேண்டும். இப்படிப்பட்ட துவாக்கள் இருக்கிறது அங்கீகரிக்கப்படும், ஏற்றுக்கொள்ளப்படும், கபூல் செய்யப்படும் என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு அழகாக சொல்லி இருக்கிறார்கள். எனவே அன்பானவர்களே, இந்த விஷயத்திலே கண்டிப்பாக நாம் கவனம் செலுத்த வேண்டும். அதே போல் அன்பானவர் மேலும் பாருங்க, எந்த அளவுக்கு என்று சொன்னார், அவர் அல்லாஹ் அதாவது அல்லாஹ்வுக்கு பிரியமான படைப்பாவார், அல்லாஹ்வுக்கு பிரியமான படைப்பாவார். ஆனால் எந்த மனிதரும் நினைத்து பார்க்காத அளவுக்கு கஷ்டத்தையும் துன்பத்தையும் வேதனையும் சோதனையும் அனுபவித்தார். சிறு வயதிலேயே பெற்றோரை இழந்தார், பாட்டனாரை இழந்தார். தமக்கு தாவா அழைப்பு பணியில துணையாக இருந்த கதீஜா அம்மையாரை இழந்தார்கள். அவர் உயிருக்கு உயிராக நேசித்த தன்னுடைய பெரிய தந்தை அபு தாலிப் இழந்தார்கள். அன்பானவர்களே, எந்த அளவுக்கு என்று சொன்னால் அவர் தன்னுடைய வாழ்நாளிலே 6 குழந்தைகள் இழந்தார்கள். நபி அவர்கள் தன்னுடைய உயிரோடு இருக்கும் போதே 3 ஆண் குழந்தைகள், 3 பெண் குழந்தை இழந்தார்கள், வஃபாத்தானார்கள். அவருடைய 2 பாதங்கள் இரத்தத்தால் நிரப்பும் அளவுக்கு கல்லால் அடித்தார்கள். ஊரை விட்டு விரட்டினார்கள், ஊரை விட்டு நீக்கி வைத்தார்கள். மக்காவிலிருந்து அதாவது துரத்தப்பட்டு ஹிஜ்ரத் செய்து மதீனாவுக்கு சென்றார்கள். இவ்வளவு கஷ்டங்கள், இவ்வளவு துன்பங்கள், இவ்வளவு சிரமங்கள் அனுபவித்தும் கூட இஸ்லாமிய விஷயத்திலே வெற்றி கண்டார்கள். அவர் யார் என்று சொன்னால் அவர்கள் தன் மாமனிதர் தாஜ்தாரே மதீனா அஹ்மதே முஸ்தபா ரசூலே அக்ரம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். எப்படிப்பட்ட தியாகம், எப்படிப்பட்ட தியாகம், சொல்லோனா தியாகம், யாரால வர்ணிக்க முடியாது. அவ்வளவு கஷ்டப்பட்டார்கள், அவ்வளவு சிரமப்பட்டார்கள், அவ்வளவு வேதனைப்பட்டார்கள். அப்படி இருந்தும் கூட இஸ்லாத்தில் வெற்றி கண்டார்கள். அன்பானவர்களே, எப்படிப்பட்ட ஒரு விஷயம் பாருங்க. எனவே அவருடைய அனைத்து விஷயத்தையும் நாம் இத்தா செய்வது தான் நம் மீது கடமையாக, வாஜிபாக, அவசியமாக இருக்கிறது. அதே போன்றது அன்பான மேலும் பாருங்க, இஸ்லாம் இருக்கிறது. இஸ்லாம் அசுர வளர்ச்சி, யாரும் கற்பனைக்கு எட்டாத அளவுக்கு வளர்ச்சி. எந்த அளவுக்கு வளர்ச்சி என்றால் எதிரிகள் கூட பிரமித்து போகிறார்கள். இஸ்லாம் இவ்வளவு வளர்ந்து விட்டதா, இவ்வளவு வளர்ச்சியா, இவ்வளவு மக்களா, இவ்வளவு கூட்டமா, இவ்வளவு எண்ணிக்கையா என்று. அன்பானவர்களே, அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் 40 வயதில் நுபுவத் கிடைத்தது. 3 ஆண்டுகள் தாவா அழைப்பு பணி செய்தார்கள். வெறும் 60 முஸ்லிம்கள், 60 முஸ்லிம்கள். ஹுதைபியா உடன்படிக்கையின் போது உதைபியா உடன்படிக்கையின் போது 1400 முஸ்லிம்கள், மக்கா வெற்றியின் போது 10,000 முஸ்லிம்கள். அன்பானவர்களே, இறுதி ஆட்சியின் போது, இறுதி பேருதையிலே, கடைசி ஆட்சியிலே இறுதி பேருரையின் போது 1,24,000 முஸ்லிம்கள். அது பல்கி பெருகி பெருகி இந்தியாவிலே 30, இன்றைய நிலை இந்தியாவிலே 30 கோடி முஸ்லிம்கள், பாகிஸ்தான்ல 27 கோடி முஸ்லிம்கள், பங்களாதேஷிலே 20 கோடி முஸ்லிம்கள், இந்தோனேஷியாவிலே 40 கோடி முஸ்லிம்கள், ஆப்பிரிக்கா கண்டத்திலே 40 கோடி முஸ்லிம்கள், ஐரோப்பியா கண்டத்திலே 15 கோடி முஸ்லிம்கள், ரஷ்யாவுக்கு உட்பட்ட நாடுகளிலே 12 கோடி முஸ்லிம்கள். அன்பானவர்களே, இப்படி நாம் கணக்கு போட்டால் உலகம் முழுவதும் 300 கோடி முஸ்லிம் என்று இருக்கிறாங்க. எப்படிப்பட்ட நிலை! இஸ்லாம் எங்கு இருக்கிறதோ, எங்கு வளர்கிறதோ அங்கு ஸ்பீட் பிரேக், அங்க தடை பண்றாங்க. தீவிரவாதி என்று சொல்கிறார்கள், பயங்கரவாதி என்று சொல்கிறார்கள். இஸ்லாமை பின்பற்ற விடுவதில்லை. புர்காவா போடக்கூடாது, தொப்பியை அணியக்கூடாது, தாடியா வைக்கக்கூடாது, குரான் ஓடக்கூடாது என்று பல நாடுகளிலே தடை, தடை, தடை. அப்படிப்பட்ட தடையை கூட உடைத்து உலக அளவிலே 300 கோடி முஸ்லிம்கள் இருக்கிறார் என்று சொன்னால் எப்படிப்பட்ட வளர்ச்சி? யாராவது சிந்திக்க முடியுமா? யாராவது கற்பனை பண்ண முடியுமா? அன்பானவர்களே, அப்பேற்பட்ட சிறப்பான வளர்ச்சிக்கு உதவியவர் தான், அந்த சிறப்பான வளர்ச்சிக்கு பக்கபலமாக இருந்தவர்கள் தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். எனவே அன்பானவர்களே, இஸ்லாமிய வளர்ச்சி, அசுர வளர்ச்சியை பார்த்து உலகமே வியந்து கொண்டிருக்கிறது. என்னடா எவ்வளோ கஷ்டப்படுறோம், எவ்வளோ சிரமப்பட்டு அவங்கள தடுக்கிறோம், எவ்வளோ முட்டுக்கட்டை போடுறோம், நம்மளால எவ்வளோ பாம் தயார் எல்லாம் நாட்டில் போட்டுட்டு வர்றோம். அப்படி இருந்து கூட எப்படா வளர்றாங்க, எப்படி வளர்ச்சி? என்ன அன்பானவர்களே, அவனே மூக்கில் வரல வைக்கிற அளவுக்கு வளர்ச்சி. இது தான் இஸ்லாம், இது தான் மார்க்கம் சகோதரர்களே. ஏன் என்று சொன்னால் இது உண்மையான மார்க்கம். உண்மையான மார்க்கத்தை யாராலும் அழிக்க முடியாது, யாராலும் கொல்ல முடியாது. எனவே அன்பானவர்கள், இந்த விஷயத்தை நாம் கண்டிப்பாக கவனத்தில் கொள்ள வேண்டும். அதே போல அன்பான மேலும் பாருங்க, இந்த உம்மத்துல அன்பானவர்களே, இந்த உம்மத்து இருக்குல்ல, மிகப்பெரிய ஒரு சிறப்பு வாய்ந்த உம்மத்து. எப்படி தெரியுமா?
நபிமார்கள் பல ஆயிரக்க லட்சக்கணக்கான நபிமார்கள் வந்தாங்க, வருகை தந்தாங்க இல்லையா? இத்தனை நபிமார்களிலேயே முதல் முதலிலே சொர்க்கத்திற்கு செல்வர் யார் என்றால் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அதே போல எவ்வளவு உம்மத், எவ்வளவு சமூகம் வந்ததோ அத்துணை சமூகத்திலேயும் முதன் முதலில் சொர்க்கத்திற்கு செல்வோர் யார் என்று சொன்னால் அது நான் இந்த சமூகம் தான். எப்படிப்பட்ட ஒரு சிறப்பை அல்லாஹ் தந்திருக்கிறான் அன்பானவர்களே. அப்படிப்பட்ட ஒரு சிறப்பான சமூகத்தை நாம் வாழ்கிறோம். நாம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பின்பற்றாமல் இருக்கலாமா? அவர் இத்தா செய்யாமல் இருக்கலாமா? இத்தா செய்வது எவ்வளவு பெரிய கடமை என்பதை நாம் சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும் சகோதரர்கள். அதே போன்று அன்பான மேலும் பாருங்க, ரபியுல் அவல் மாதம் இன்னைக்கு என்ன தேதி? இன்னைக்கு என்னங்க தேதி? ரபியுல் அவல் மாதம் என்ன தேதி இன்னைக்கு? 12ஆம் தேதி இல்லையா? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிறந்த நாள் என்று சொல்வார்கள். அதிகபட்சமாக அறிவிப்பில் இருக்கிறது. அதே போல் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வஃபாத்தானார்கள்ல, இதுவும் 12ஆம் தேதி தான். தெரியுமா தெரியாதா? அல்லாஹ்வின் தூதர் 12ஆம் தேதி பிறந்தார்கள் என்பதற்கு 1000 கருத்துக்கள் இருக்கிறது. ஆனால் வஃபாத்தானார்கள் சொல்றார்கள் இல்லையா, அந்த ஒரு கருத்தும் கிடையாது. எனவே அன்பானவர்களே, நாம் சிந்திக்கக்கூடிய விஷயம் என்ன தெரியுமா? இந்த ரபியுல் அவல் மாதத்திலே மீலாது விழாக்கள், சீரத்துன் நபி இரண்டு இருக்கிறது. ஒன்று மீலாது விழா, இரண்டாவது சீரத்துன் நபி. மீலாது விழா யார் கொண்டாடினாலும் அவர்களுக்கு நன்மையும் கிடையாது. ஆனால் சீரத்துன் நபி யார் பற்றி பிடிக்கிறார்களோ அவர்கள் நன்மையை பெறுவார், அவர் சொர்க்கத்திற்கு செல்வார். அன்பானவர்களே, மீலாது நபியை, மீலாது நபி என்றால், மீலாது என்றால் பிறந்தது. அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிறந்த நாளை யார் கொண்டாடுகிறார்களோ அது யார் உண்டாலும் கொண்டாடலாம். காஃபிரும் கொண்டாடுகிறார்கள், முஷ்ரிக்கீன்களும் கொண்டாடுகிறார்கள், முஸ்லிம்களும் கொண்டாடுகிறார்கள். எந்த அளவுக்கு என்றால் அபூ லஹப் இருக்காங்கல்ல, யாருங்க? ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பெரிய தந்தை. என்னுடைய சகோதரனுக்கு முகம்மது பிறந்து விட்டார் என்ற செய்தி கேட்ட உடனே அவர் என்ன செய்தார் தெரியுமா? என்னுடைய சகோதரனுடைய மகனுக்கு முகம்மது பிறந்து விட்டாரா? யார் வந்து சொன்னார்களோ அந்த அடிமையை பார்த்து சொன்னார்கள், உனக்கு விடுதலை, விடுதலை, விடுதலை என்று. அவ்வளவு சந்தோஷம், அவ்வளவு மகிழ்ச்சி. ஆனால் கலிமா சொல்ல இஸ்லாத்துல ஏத்துக்கல. அவரை பார்த்து அல்லாஹ் சொல்றான், தப்பத் யதா அபி லஹப், அபூ லஹபுடைய இரண்டு கரங்கள் நாசமாகட்டும், அவன் அழிந்து போகட்டும். ஏன் என்றால் இஸ்லாத்துக்கு எதிராக செயல்பட்டான். ஆனால் முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிறந்த நாளை கொண்டாடினான்.
அவர் மட்டும் கொண்டாடல சகோதரர்களே, அறிஞர் அண்ணா கொண்டாடினார், எம்ஜிஆர் கொண்டாடினார்கள், ஜெயலலிதா கொண்டாடினாங்க. இது போன்ற பட்டியல் நீண்டு கொண்டே போகிறது இல்லையா? ஆனால் அன்பானவர்களே, மீலாது விழாவை யார் உணாரும் கொண்டாடலாம். ஆனால் சீரத்து நபி இருக்குல்ல, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வரலாறு, நபி ஸல்லல்லாஹுடைய ரோல் மாடல் யார் பின்பற்றுகிறார்களோ அவர்கள் தான் நன்மை அடைவார்கள், அவர்கள் தான் சொர்க்கத்துக்கு செல்வார்கள். அன்பானவர்களே, இந்த சீரத் என்றால் என்ன? அல்லாஹ்வின் தூதரை நாம் எப்படி இத்தாஅத் செய்வது, அவருடைய கட்டளை எப்படி நாம் பின்பற்றுவது என்று சொன்னால், அன்பானவர்களே பாருங்க, முதலாவதாக யார் அல்லாஹ்வுடைய தூதரை நேசிக்கிறார்களோ அவர்கள் செய்யக்கூடிய முதல் விஷயம், அல்லாஹ்வின் தூதர் யார் நேசிக்கிறார்களோ, அவருடைய சீரத்தை யார் பற்றி பிடிக்க விரும்புகிறார்களோ அவர்கள் செய்ய வேண்டியது முதலாவது வேலை, ஷிர்க் இல்லாமல் குஃப்ர் இல்லாமல் வாழ்வது. இரண்டாவது, குர்ஆனை ஓதி குர்ஆனை திலாவத் செய்து அதன்படி அமல் செய்வது. மூன்றாவது, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வரலாறை ஹதீஸை பின்பற்றுவது, அதை படிப்பது. நான்காவது, அன்பானவர்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மீது ஸலவாத்து சொல்வது. எப்போதெல்லாம் அல்லாஹ்வின் தூதருடைய பெயரை கேட்கிறோமோ அப்போதெல்லாம் ஸலவாத் சொல்லிக் கொண்டே இருக்கும். ஐந்தாவது என்ன? நம்முடைய ஐந்து வேளை ஃபர்லான தொழுகையை பேணுதலாக தொழ வேண்டும், சுன்னத்தான தொழுகையை நஃபிலான தொழுகையை பேணுதலாக தொழ வேண்டும். ஆறாவது என்ன? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குடும்பத்தார் இருக்கிறார்களே, ஆல பைத், அவர்களை தன்னுடைய உயிருக்கு மேலாக நாம் நேசிக்க வேண்டும். ஏழாவது என்ன? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாதீஉல்லாஹ் வாதீஉர் ரசூல், அல்லாஹ்வையும் அல்லாஹ்வுடைய தூதரையும் இத்தாஅத் செய்ய வேண்டும். அவர்கள் எதை சொன்னார்களோ, எதை கட்டளையிட்டார்களோ, அது யார் செய்கிறார்களோ அது தான் உண்மையாக நாம் நபியை நேசித்ததுக்கு அர்த்தம். ஏதோ விழாவை கொண்டாடணும், கவாலி வச்சோம், உடம்பு கை கால ஆட்டணும், போயிட்டு என்பதல்ல இஸ்லாம். அன்பானவரே, அல்லாஹ்வையும் அல்லாஹ்வுடைய தூதரையும் யார் இத்தாஅத் செய்கிறார்களோ, அவருடைய கட்டளைப்படி அமல் செய்கிறார்களோ அவர்கள் தான் உண்மையாக நபி அவரை நேசித்தவர் போன்றாவார். எனவே ரபியுல்லோட மாதத்திலே சீரத்தை அல்லாஹ்வின் தூதர் எப்படி வழிகாட்டு அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், உஸ்வத்துன் ஹஸனா, உமக்கு ரோல் மாடல் யார் தெரியுமா? அல்லாஹ்வின் தூதர் தான் ரோல் மாடல். எனவே அன்பானவர்களே, இந்த ரோல் மாடலை பின்பற்றினால் நான் இம்மையில வெற்றி பெறலாம், மறுமையில வெற்றி பெறலாம். அப்படிப்பட்ட பாக்கியத்தை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உமக்கும் எனக்கும் அனைத்து முஸ்லிம்களுக்கும் தௌஃபீக் தந்தல்வானாக வேண்டி என் உரையை நிறைவு செய்கிறேன். வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுன்னத்.